என்ன சாப்பாடு வைப்பீங்க?
அரிசி கம்பு. அந்த சைடுலாம் கம்பு.
ஒன்று ஒன்று போட்டுருமா? டெய்லி எடுக்காத, நாங்கள் இன்னைக்கு இருந்ததுனால எடுக்க விட்டோம். நீங்கள் வரும்போதே ஒரு ஸ்டூலை தூக்கிட்டு வாங்க.
அந்த இது அவ்வளோதானா? அந்த ஒன்று.
ரைட்.
இவனா தெரியவே இல்லை கௌரி.
இதுக்குள்ள.
ஆ, ஊத்தாம இருக்கு. இந்த இப்போ கொஞ்சம்
எழுதி ஊற்றணும்.
எடுத்தீங்களாங்க?
தெளிவாக இருக்கா பாருங்க. ஆ, எடுங்க எடுங்க, அப்படியே போட்டு வச்சுருங்க. ஆட்டாம எடுங்கண்ணே. மேல ஒரு பாக்ஸ் இருக்கு, அதையும் சேர்த்துடுங்க. ஜூம் பண்ணி எடுங்க நான் அப்பதான்.
சரி சரி.
இன்னைக்கு கொஞ்சம் ஏற்கனவே
தண்ணி
என்னன்னா
நிற்கிது, மேலே மேலே போயிட்டு.
இப்போ சென்ட் மேரிஸ் காலேஜில் எங்கள் zoology P G and research department of சுவாலஜியில் நாங்கள் வந்து இப்போ அனிமல் வந்து கேர் பண்ணுறதுக்காக ஒரு நெஸ்ட் வச்சுருக்கோம். ஒரு டுவெண்ட்டி பிளான்ட்டில் வச்சுருக்கோம். அதுக்கு ஃபீடும் வாட்டரும் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் வச்சுருக்கோம். எங்கள் பிள்ளைகள் தான் வந்து டெய்லி அந்த அங்கே போய் ஃபீடும் வாட்டரும் விடுவாங்க. அதில் நெஸ்ட்டில் வந்து நிறைய பேர்ட்ஸ் வந்து நல்லா சாப்பிடுது. அது ஒரு அனிமல் கேர் கொடுக்கறதுக்கு பிள்ளைங்களுக்கு ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணி பேர்டுக்கு வந்து ஒரு ஹேபிட்டட் கொடுத்து அதுகளுக்கு அதுகளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி பயோடைவர்சிட்டியை மெ சஸ்டைனபிளாக கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டலேஷன் ஆஃப் நெஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கோம். அப்புறம் இன்னும் எங்கள் டிபார்ட்மெண்ட்டு பிள்ளைங்க வந்து தேர்ட் இயர் பிள்ளைங்க வேர்மி கம்போஸ்ட் யூனிட் வச்சு அதில் அந்த பிள்ளைங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்க வந்து அதுக்கு டெய்லி போய் வாட்டர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி ஃபீட் போட்டு அது ஒரு சைடில் இருக்குது. இன்னொரு இதில் வந்து ஆர்னமெண்டல் ஃபிஷ் ஃபார்மிங் டெக்னாலஜி அது வச்சுருக்கோம். அதுலேயும் அந்த டெய்லி அந்த பிள்ளைங்க வந்து அந்த பிள்ளைகளை ட்ரெயின் அப் பண்ணி ஃபிஷ்ஷு வந்து ப்ரீடிங் சொல்லி கொடுத்து அதுவும் நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் ஷெல் ஹவுஸ் ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து செகண்ட் இயர் பிள்ளைங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் வச்சு அந்த பிள்ளைங்களை ட்ரெயின் பண்ணி நிறைய கிரா ஷெல்லை வச்சு வேஸ்ட்டில் இருந்து நிறைய ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம். அது ஒரு நாள் டிஸ்பிளே பண்ணோம் நாங்கள். வேறு காலேஜில் உள்ள பிள்ளைங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம். எங்கள் ஸ்டாஃப் வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இது இதெல்லாம் எங்களோட ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டோட பெஸ்ட்டு ப்ராக்டிசஸ். என்னோட நான் வந்து doctor P J Joslin, head of the department of zoology.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலில் உங்கள் எல்லாருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் வந்து சுவாலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசுகிறோம். இப்போ உள்ள காலகட்டத்தில் பேர்ட்ஸு, அனிமல்ஸ் இதெல்லாம் ரொம்ப அழிஞ்சிக்கிட்டே வருது. அதனால் நாங்கள் அதை என்ன பண்ண போகிறோன்னா, அது அழியாமல் இருக்கிறதுக்காண்டி நாங்கள் எங்கள் காலேஜில் நிறைய பேர்ட்ஸு எல்லாம் இருக்குது. அதனால் நாங்கள் அதுகளுக்கு நல்ல சாப்பாடு, தண்ணி எல்லாமே வைக்கிறோம். இதோ அது இப்போது இப்போது செடி கொடிகள் எல்லாத்துக்குமே கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் அது ரொம்ப பாதிப்பாக இருக்குது. அதனால் நாங்கள் வந்து என்ன செய்கிறோன்னா, இயற்கையாக உரம் தயாரிக்கிறோம். மக்கி அது ட்ரை லீவ்ஸ், அப்புறம் வெஜிடபிள் வேஸ்ட் இதெல்லாம் வச்சு நாங்கள் வேர்மி கம்போஸ்ட் தயாரிக்கிறோம். அப்புறம் அதுவும் அது இல்லாமல் ஃபிஷ்ஷஸ் நிறைய வளர்க்குறோம். அப்புறம் ஷெல் ஹவுஸும் வச்சுருக்கோம். நிறைய ஷெல்ஸ் எல்லாம் எடுத்து நாங்கள் அதில் அதுலேயே ஒரு கிராஃப்ட் மாதிரி பண்ணுறோம். ஹனி பீஸும் வளர்க்குறோம். ஹனி பீஸ் நாங்கள் இப்போ தான் அதுக்கு வச்சுருக்கோம். கோம்பெல்லாம் வச்சு எல்லாமே பில்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தான் அது எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஹனி பீஸ் எல்லாம் கூடிய சீக்கிரத்தில் ஹனியும் கிடச்சிரும். விலங்கியல் துறையிலேருந்து நிருபா பேசுகிறேன். ம் சொல்லி.